ஆணவம் கொள்ளாதே. ஒரு அழகிய கிராமத்தில் அழகான நீரோடை இருந்தது. அந்த நீரோடையை சுற்றி நாணற்புற்கள் அழகாக வளர்ந்து பச்சை பசேலென்று அவ்விடத்தை சூழலை அழகுபடுத்தி கொண்டிருந்தது. அதே நீரோடை அருகே ஒரு பருத்த மரம் உயர்ந்து நிழல் பரப்பி வளர்ந்து நின்றது. அவ்வழியால் போகும் வழிப்போக்கர் யாவரும் அம்மரத்தின் கீழே இருந்து ஓய்வெடுத்து போவது வழக்கமாகும். மக்கள் யாருமே நாணற்புற்களை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அதற்காக ஒரு நாளும் நாணற்புல் வருத்தப்படவில்லை. ஆனால் பருத்த மரம் மக்கள் தன்னை பெரிதாக பார்ப்பதால் பெருமையின் உச்சத்துக்கே சென்றது. அது மட்டுமில்லாமல் நாணற்புல்லை வம்புக்கு இழுக்க ஆரம்பித்தது. நீ என்ன இவ்வளவு ஒல்லியாய் இருக்கின்றாய் பார்த்தாயா? நீ எவ்வளவு ஒல்லியாய் இருக்கின்றாய் என நீ அந்த நீரோடையில் பாரும் என கேலி செய்தது. இதை மக்கள் பார்த்தாலும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் நாணல் புல்லும் பருத்த மரமும் ரெண்டுமே நிழல் கொடுப்பதோடு இந்த இயற்கை சூழலை அழகுபடுத்துவதாக எண்ணிக்கொண்டார்கள். ஆனால் பருத்த மரம் மட்டும் நாணற்புல்லை கேலி செய்வதை நிறுத்திக் கொள்வதாக தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் நாணற்புல் மனமுடைந்து கதறி அழுது இறைவனிடம் முறையிட்டது. அன்றைய திடீரென பலத்த புயல் காற்றுடன் மழை பெய்யத் தொடங்கியது. பருத்த மரம் ஆணவத்துடன், நான் ரொம்ப பெரியவன், உறுதியானவன், தப்பி விடுவேன். ஆனால் உன்னை பார்த்தாயா, மிகவும் ஒல்லியாக இருக்கின்றாய், முடிந்தால் உயிரோடு இருந்தால் பார்க்கலாம் என சத்தமாக கேலி செய்து சிரித்தது. புயல் காற்று சூறாவளி மாறி மாறி அடிக்க நாணற்புல் பிழைப்பேனோ என்பது போல் தெரியாமல் ஏங்கி காற்றில் அங்கும் இங்கும் அசந்து ஆடிக்கொண்டிருந்தது. ஆனால் பருத்த மரம் ஒரு இடத்தும் ஆடாமல் அசையாமல் இருந்தது. ஒரு வேகமான காற்று கொஞ்சம் பலத்துடன் வீச பருத்த மரம் வேரோடு பருத்த மரத்தை பிடுங்கி நீரோடையில் வீசியது. ஆனால் நாணற்புல் அதே காற்றில் அங்கும் இங்கும் ஆடியது. மக்கள் யாரும் வெளியில் வராதால் இரவெல்லாம் என்ன நடந்ததென்று தெரியவில்லை. காலையில் காற்று மழை அடங்கியதும் வெளியில் வந்து பார்த்தால் பருத்த மரம் வேரோடு புடுங்கப்பட்டு நீரோடையில் சரிந்து கிடந்தது. பலரும் அதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார்கள். நாணற்புல் உயிர் தப்பி இருந்தது, நிம்மதியாக இருந்தது. அப்போதுதான் மக்களுக்கு புரிந்தது, அமைதியாகவும் வளைந்து நெளிந்து கொடுத்தாலும் உயிர் தப்பியது நாணற்புல். அதே போல பருத்த மரமும் ஆணவம் பிடிவாதத்தால் அதை வேரோடு சாய்க்க காரணம் என்று எண்ணினார்கள்.
ஆகவே குழந்தைகளே, வளைந்து கொடுக்க வேண்டிய நேரங்களில் கொடுப்பதால் அது நமக்கு நல்லதாக அமையும். நிறையவே வாய்ப்பிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள்.
கொள்ளாதே ஞான பெண்ணே, அனைத்தும் அறிஞ்சவன் ஞான பெண்ணே. காத்தாடி நூல் கண்டு உன்னிடத்தில், அந்த காத்து பிறப்பது என்னிடத்தில். காத்தாடி நூல் கண்டு உன்னிடத்தில், அந்த காத்து பிறப்பது என்னிடத்தில். குதிரையின் கடிவாளம் உன்னிடத்தில், அட உன்னோட கடிவாளம் என்னிடத்தில். குதிரையின் கடிவாளம் உன்னிடத்தில், அட உன்னோட கடிவாளம் என்னிடத்தில். ஞான பெண்ணே, ஞான பெண்ணே, ஆணவம் கொள்ளாத ஞான பெண்ணே, அனைத்தும் அறிஞ்சவன் ஞான பெண்ணே. தரைக்குள் இருக்கிற உணவை எல்லாம் தாய் போல் தருகிற மரங்களை பார். தரைக்குள் இருக்கிற உணவை எல்லாம் தாய் போல் தருகிற மரங்களை பார். நிற்கிற வரைக்கும் நிழலாகும், நீண்டு படுத்தால் விறகாகும். நிற்கிற வரைக்கும் நிழலாகும், நீண்டு படுத்தால் விறகாகும். ஞான பெண்ணே, ஞான பெண்ணே, புல்லாங்குழல் உன் உடலாகும், காற்று போன பின்னாலே என்னாகும்? புல்லாங்குழல் உன் உடலாகும், காற்று போன பின்னாலே என்னாகும்? வானப்பறவைகள் வந்து வணங்கிடும் ஞான பறவையம்மா, நான் ஞான பறவையம்மா. வானப்பறவைகள் வந்து வணங்கிடும் ஞான பறவையம்மா, நான் ஞான பறவையம்மா. ஞான பெண்ணே, ஞான பெண்ணே, ஆணவம் கொள்ளாதே ஞான பெண்ணே, அனைத்தும் அறிஞ்சவன் ஞான பெண்ணே.
குளிக்க போகின்ற நதிகளை பார், கூட்டை சுமக்கிற பறவைகள் பார். குளிக்க போகின்ற நதிகளை பார், கூட்டை சுமக்கிற பறவைகள் பார். மன்னிப்பு உண்டென்று மயங்காதே, பாவம் பண்ணினால் தண்டனை தப்பாதே. மன்னிப்பு உண்டென்று மயங்காதே, பாவம் பண்ணினால் தண்டனை தப்பாதே. ஞான பெண்ணே, ஞான பெண்ணே. விளையாட பொம்மைகள் செய்தாயே, விதையினை செய்ய நீ கற்றாயா? விதியினை படம் எடு பார்ப்போமே, பழத்தை நீ காயாக்கு காண்போமே. ஞான பெண்ணே, அடி ஞான பெண்ணே, ஞான பெண்ணே, அடி ஞான பெண்ணே.